இன்றைய மன்னா. தேவனின் பேசுதலை கேட்டிருக்கிறீர்களா? வேத வசனங்கள். அப்போஸ்தலர் ஏழு இரண்டு. நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் மெசொப்பொத்தாமியாவில் இருக்கையில் மகிமையின் தேவன் அவனுக்குத் தோன்றி. அப்போஸ்தலர் ஏழு நான்கு. அப்போது அவன் கல்தேயரின் தேசத்தை விட்டுப் புறப்பட்டு வந்து. ஊழியத்தின் வார்த்தைகள். உந்துதல் மற்றும் வல்லமையின் இரண்டாவது காரணி தேவனின் அழைப்பாகும். தேவன் ஆபிரகாமிடம் பேசாமல் அவனுக்குத் தோன்றவில்லை. அவர் ஆபிரகாமிடம் வந்தபோது அவர் அவனை அழைத்தார். தேவன் ஆபிரகாமிடம் பேசினார். அழைத்தல் என்றால் பேசுதல். தேவனின் பேச்சை கேட்பதென்பது சிறிய காரியமல்ல. நாம் இரட்சிக்கப்பட்ட நேரத்தில் நாம் அனைவரும் இயேசுவின் தோன்றுதலை அனுபவித்தோம். நாம் இரட்சிக்கப்பட்ட நேரத்தில் இயேசு நம்மிடம் பேசுகிறார் என்ற உணர்வு நமக்குள் ஆழமாக இருந்தது என்று நம்மில் பலர் சாட்சியமளிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் மாணவராக இருந்தபோது கர்த்தராகிய இயேசு உங்களிடம் வந்து, நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் பட்டம் பெறுவதற்கு படிக்கிறேன் என்று பதிலளித்தீர்கள். அப்போது கர்த்தர், எதற்கு? என்று கேட்டார். எதிர்காலத்தில் நல்ல வாழ்க்கையை உருவாக்க என்று நீங்கள் பதிலளித்தீர்கள். இதற்குப் பிறகு கர்த்தர், அப்படியானால் என்ன? உங்கள் எதிர்காலத்தைப் பற்றி என்ன? மற்றவர்களுடன் கர்த்தராகிய இயேசு, நீங்கள் எவ்வளவு பாவமுள்ளவர், எவ்வளவு மோசமான மற்றும் ஏழை என்று பாருங்கள் என்று வித்தியாசமான விதத்தில் பேசியிருக்கிறார். இதற்கு பதிலடியாக சிலர் கர்த்தரிடம், என்னை தொந்தரவு செய்யாதீர் என்று கூறியுள்ளனர். அப்போது கர்த்தர், நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை இரட்சிக்க விரும்புகிறேன். நான் இயேசு என்று உனக்குத் தெரியாதா? உன்னுடைய ஏழ்மையான சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்க விரும்புகிறேன். என்னை அழைத்துச் செல்ல உனக்கு விருப்பமில்லையா? நம்மில் மற்றவர்களிடம் கர்த்தராகிய இயேசு சொன்னார், நானே ஜீவனுள்ளவர் என்றும் நான் ஒருவரே உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியும் என்றும் உங்களுக்கு தெரியாதா? இது போன்ற வார்த்தைகளை நம்மில் பலர் ஒரு பிரசங்கியின் வாயிலிருந்து அல்ல, ஜீவிக்கிற இயேசுவின் வாயிலிருந்து கேட்டிருப்போம். ஆமென்.